சோளிங்கர் அருகே நெல் உலர்த்த களம் இல்லாமல் சாலையில் காய வைக்கும் அவலம் விவசாயிகள் வேதனை. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த புலிவலம் பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல கிராமங்களில் நெல் களம் இல்லாமல் சாலைகளில் விவசாயிகள் நெல்லை காய வைத்து வருகின்றனர். புலிவலம் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராம பகுதிகளில் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் நெல் சாகுபடி செய்யப்படுகிறது. தற்போது புலிவலம் உள்ளிட்ட பல பகுதிகளில் அறுவடை முடிந்து நெல் அடிக்கும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். நெல் அடிப்பதற்கும் உலர்த்துவதற்கும் போதிய இடவசதியின்றி விவசாயிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். கிராம சாலை, தேசிய நெடுஞ்சாலை மற்றும் சர்வீஸ் சாலையில் இயந்திரங்கள் மூலம் நெல்லை பிரித்தெடுத்து காய வைத்து வருகின்றனர். சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை கிராமங்களில் நெல் உலர்த்தும் களம் அமைக்கப்பட்டிருந்தது. அதில் நெற்கதிர்களை அடித்து காய வைத்து விவசாயிகள் பயனடைந்து வந்தனர். ஆனால் களங்கள் இன்று காணாமல் போனதால் விவசாயிகள் சாலையில் நெல்லை காய வைக்கும் நிலை உருவாகியுள்ளது. கிராமங்களில் நெல் உலர வைக்கும் களம் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் சார்பில் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
வரோம். நெல்களம் இல்லாத காரணத்தால் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 3000 ஏக்கரா நிலம் வந்து இந்த ஏரியாவில் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த அறுவடை சீசனில் பார்த்தோன்னா எல்லாமே வந்து ரோடு மேலே தான் நெல் உணர்த்துறோம். ஏன் காரணம் பார்த்தோன்னா நெல்களம் இல்லாத காரணத்தினால் எல்லாம் ரோடு ஓரத்தில் வந்து நெல் உணர்த்துறோம். ஆனால் எங்களுக்கே தெரியுது இது வந்து தப்பு தான்ன்றது வந்து எங்களுக்கு தெரியுது. ஏண்டானா ரோட்டில் போகிற வண்டி, பஸ்ஸு, லாரி, டூ வீலர் எல்லோரும் போகிறாங்க வராங்க. அதனால் வந்து எங்களுக்கும் நெல் உணர்த்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. எங்களுக்கு வந்து உடனடியாக இந்த சோளிங்கர் வட்டார வளர்ச்சி அலுவலர்.